பணிகள் நடைபெற்றிருக்கிறதோ அதே மாதிரி பணிகள் இங்கேயும் நடைபெறுவதற்கு நீங்கள் எனக்கு உத்தரவு தாருங்கள். என்றென்றும் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன், இதே பகுதியை சார்ந்தவன். நான் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் எனக்கு பக்கத்து ஊர் தான். ஆனா ராதாபுரம் தொகுதி, இந்த நாங்குநேரி தொகுதி. ஆக இந்த ஊர் என்னுடைய சொந்த ஊர் போல நான் கருதி இதற்கு என்னென்ன தேவைகள், பேருந்து நிறுத்தம், பெரிய குளத்தை தூர்வாறுதல், பெரிய குளத்தில் நாலு மத மதகுகளையும் மடைகளையும் சரிபார்த்தல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை நான் நிச்சயமாக உங்களுக்காக செய்திருவேன் என்பதை நேரத்தில் உறுதி கொண்டு என்றென்றும் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் என்று உணர்ந்து நான் செயல்படுவேன், பாடுபடுவேன். பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்கு சாவடிக்கு போகும்போது வாக்கு எந்திரத்தில் முதல் பட்டன் முதல் பட்டனை அழுத்தினீங்கன்னா அது தாமரைக்கு வாக்குகள் பதிவாகும். ஆக தாமரைக்கு வாக்குகளை தந்து எனக்கு அமோக வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் ஒருவருடைய பொற்பாதங்களை வணங்கி கேட்டு தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை தர வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கிறோம். வர இருக்கிற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போகும்போது வாக்கு எந்திரத்தில் உள்ள முதல் பட்டனை அழுத்தி வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தருமாறு அன்போடு கேட்டு, நான் என்றென்று உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த பகுதியை சார்ந்தவன், திருநெல்வேலியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இருக்கும்போது பல்வேறு பணிகளை இந்த ஏர்வாடி பகுதிக்கு செய்திருக்கிறோம். அப்பொழுது கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது, நான் அமைச்சராக இருந்தபோது அப்பொழுது கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனால் இப்பொழுதும் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கு என்று சொன்னார்கள். நிச்சயமாக வெற்றி பெற்று வந்த பிறகு தமிழ்நாடு குடிநீர் வடிகாலின் வாரியத்தின் மூலமாக அனைவர் சார்பாகவும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது சின்னம்.